இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு சமாதானத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய காணொளி என்னவென்றால், இது புத்தாண்டு தீர்மானங்கள் ஏன் பெரும்பாலும் நிறைவேறாமல் போகின்றன? Why do most New Year's resolutions fade away? எப்போதெல்லாம் வந்து புதிய ஆண்டு இது பிறக்கின்றதோ அப்போதெல்லாம் வந்து புதுவிதமான அதிக அளவிலே நபர்கள் வந்து, அதாவது நியூ இயர்ஸ் ரெசல்யூஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய புத்தாண்டு தீர்மானங்களை அநேக நபர்கள் எடுப்பார்கள். அந்த தீர்மானங்களை சரியாக அது முழுமையாக ஒரு ஆண்டும் இது முடியும் வரை கொண்டு செல்ல இது முடியாமல் அநேக நபர்கள் விட்டுவிடுகிறார்கள். அதற்குண்டான காரணங்கள் என்ன என்பதை நாம் வந்து வேதாகம வசனங்களின்படி நாம் பார்க்கலாம். அதாவது உலக பிரகாரமாக அநேக அநேக விதமான காரணங்களை அநேக நபர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். ஆனால் நாம் இப்பொழுது இந்த இது வேதாகமத்தின் அடிப்படையில், வேதாகமத்தில் இருக்கக்கூடிய வசனங்களின் அடிப்படையில் நாம் அதற்குண்டான காரணங்கள் என்ன என்பதை இந்த ஒரு காணொலியிலே பார்க்கிறோம். சிபிஎஸ்சி நியூஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஊடகத்திலே அவர்கள் எடுத்த ஒரு கருத்து கணிப்பின் அடிப்படையில், அதாவது ஒரு சதவிகிதத்திற்கும் குறைவான ஜனங்களே வந்து புத்தாண்டிலே எடுத்த தீர்மானத்தை இது முழுமையாக எடுத்து சென்று கம்ப்ளீட் செய்கிறார்கள் என்பதை குறிப்பிடுகிறது. அதாவது நூறு நபர்கள் புத்தாண்டு தீர்மானம் எடுத்தால் அதில் வந்து ஒரு நபர் தான் வந்து தீர்மானத்தை அது முழுமையாக ஒரு ஆண்டு இது முழுமைக்கும் கொண்டு செலுத்துகிறார்கள், அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுகிறார்கள் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் அநேக நபர்கள் வந்து இந்த ஆண்டிலே வந்து இது வேதாகமத்தை நாம் ஒரு ஆண்டிலே இது முடித்து விடலாம் என்கின்ற அநேக விதமான தீர்மானங்களை எடுப்பார்கள். அது மிகவும் ஆர்வமாக எடுப்பார்கள். அந்த ஆர்வம் வந்து கடைசி வரை இருக்கிறதா என்பதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதாவது ஒரு வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஐந்து மணி நேரம் நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் இருக்கின்றன. தேவன் வந்து நமக்கு அது முன்பாக பயன்படுத்தப்படாத தூய்மையான இது புதிய நாட்களை நமக்கு ஒரு ஆண்டிலே கொடுக்கிறார். அந்த நாட்கள் வந்து எழுதப்படாத ஒரு வெண்மையான ஒரு நோட்புக்கை போல அது நமக்கு தேவன் கொடுக்கிறார். அந்த நோட்புக்கிலே நாம் வந்து என்ன எழுதுகிறோம் என்பது நம்முடைய கைகளில் தான் அது இருக்கிறது. நம்மால் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை நம்மால் வந்து கட்டுப்படுத்த இது முடியாது. நாம் வந்து என்ன செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் நாட்கள் சென்று கொண்டே தான் இருக்கும். எனவே அந்த நாட்கள் மேல் நமக்கு எந்த விதமான ஒரு எந்த விதமான ஒரு கண்ட்ரோலும் நம்மிடத்தில் இல்லை. ஆனால் அந்த நாட்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்மால் வந்து கட்டுப்படுத்த முடியும். அதாவது சங்கீதம் தொண்ணூறு பனிரெண்டில், நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்று சங்கீதக்காரன் வந்து குறிப்பிடுகிறார். அதாவது நாட்களை எண்ணக்கூடிய ஒரு அறிவை போதித்தருளும் என்றால், அந்த நாட்களில் நாங்கள் செய்யக்கூடிய காரியங்களை, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்நாட்களில் ஞானமான செயல்களை நாங்கள் செய்வதற்குண்டான ஞான இருதயத்தை எங்களுக்கு கொடுத்தருளும், அந்த அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்கின்ற ஒரு அருமையான ஒரு வசனத்தை அது சங்கீதம் தொண்ணூறு பன்னிரெண்டில் குறிப்பிடுகிறது. சங்கீதம் தொண்ணூறு பன்னிரெண்டில் சொல்லப்பட்டது போல் குறிப்பிட்டது போல் அந்த ஒரு நாட்களிலே நாம் வந்து ஞானவான்களாக நடந்து கொள்ளும் படியான அந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நம்ம வாழ் நாம் அனுதினமும் நம் வாழ்க்கை எந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் வந்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதே போன்று அது வந்து தேவனுடைய சித்தத்தின்படி அந்த செயல்கள் வந்து இருக்கிறதா என்பதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். தேவன் கொடுத்த அந்த இது முழுமையான அந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களில் நாம் வந்து சரியாக நாம் செயல்படுவதற்கு அது மிகவும் உகந்ததாக இருக்கும். அதே போன்று இந்த இடத்துல நான் வந்து பவுல் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பன்னிரெண்டிலிருந்து பதினாறு வசனங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். அது என்ன என்று பார்க்கும் பொழுது அதிலிருந்து நமக்கு முக்கியமான காரியங்களை நாம் வந்து கற்றுக்கொள்ளலாம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து பதினாறு வசனங்கள். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் இது பிடித்து கொள்ளும்படியாக ஆசையாய் தொடர்கிறேன் ஆசையாய் தொடர்கிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை இது மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாய் இருக்க கடவோம். எந்த கார காரியத்திலாவது நீங்கள் வேற சிந்தையாய் இருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகிலும் நாம் எதுவரை எதுவரையில் தேறியிருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. இந்த இடத்துல பவுல் வந்து இது பிலிப்பிய சபையாருக்கு அவர் எழுதுகிறார். அதில் வரக்கூடிய ஒரு இது முதலாவது காரியம் என்னவென்றால், பின்னால் இருப்பதை அதை மறந்து விட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ஃபர்கெட்டிங் what is behind என்று குறிப்பிடுகிறார். அதாவது பின்னால் இருப்பதை மறந்து விட வேண்டும் என்றால் அது எதை குறிப்பிடுகிறது என்றால், நம்மளுடைய இது முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய காரியங்கள் எவைகள் இருக்கிறதோ அவைகளை நாம் வந்து இது விட்டுவிட்டால்தான் நம்மால் வந்து முன்னோக்கி செல்ல முடியும். ஒரு இது பொருள் வந்து நன்றாக நகர வேண்டும் என்றால் அதற்கு அதை வந்து பின்னாக சென்று ஏதாவது ஒரு ஒரு இது விசை வந்து அதற்கு எதிராக இழுக்கக்கூடாது. அவ்வாறு இழுக்க இழுக்காமல் இருந்தால்தான் அந்த பொருள் வந்து நன்றாக இது முன்னேற முடியும். அதே போன்று நம்மளுடைய வாழ்க்கையிலே பல் பல்வேறு காலகட்டங்களிலே நம்மளுடைய பழைய வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் வந்து என்ன ஒரு டிஸ்கரேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய காரியங்களை நாம் நம் நம்மளுடைய இது மனதில் எடுத்துக்கொண்டு இந்த ஒரு இது புதிய ஆண்டிலே நாம் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு தொடர்ந்தால் கண்டிப்பாக அந்த தீர்மானத்தை நம்மால் வந்து கொண்டு செலுத்த இது முடியாது. ஏனென்றால் நம்மை வந்து செலுத்த முடியாமல் அநேக காரியங்கள் நம்மளுடைய இது மனதிலே வந்து இருந்து கொண்டு நம்மை செயல்பட விடாமல் தடுக்கும். அது போன்ற காரியங்கள் எ- எவை என்று நம் நாம் வந்து சிந்தித்து அவைகளை நாம் வந்து நம்மளுடைய இது மனதிலிருந்து எடுத்து போட வேண்டும். அதே போன்று நமது கடந்த காலம் அ, நமது எதிர்காலத்தை அது வரையறுக்க அனுமதிக்கக்கூடாது. கடந்த காலங்களில் நாம் எடுத்துக்கொண்டு வந்த அநேக விதமான வந்து சரியில்லாத காரியங்கள் அவைகளை நாம் வந்து எடுத்து சென்றோம் என்றால், அவைகளை இதை வைத்துக்கொண்டு இந்த நிகழ்காலத்தில் நாம் வாழ்ந்தோம் என்றால் அதே போல்தான் வந்து எதிர்காலத்திலேயும் நம்முடைய வாழ்க்கை அமையும். நான் வந்து உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், நான் வந்து க- கடந்த காலத்திலே அநேக விதமான தவறான பழக்க வழக்கங்கள் மற்றும் தவறான எண்ணங்களை வைத்துக்கொண்டு இந்த ஒரு இது புதிய ஆண்டிலேயும் அதே எண்ணத்தோடு நாம் வந்து வாழ நினைத்தால் கண்டிப்பாக நமக்கு வந்து எந்த ஒரு தீர்வு எந்த ஒரு தீர்வும் நமக்கு கிடைக்காது. எனவே அந்த ஒரு கடந்த கால காரியங்கள் வந்து நம்மளுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க நாம் வந்து அனுமதிக்கக்கூடாது. அதேபோன்று இரண்டாவது முக்கியமான பாடம் என்னவென்றால், நம்மை முன்னோக்கி செல்ல பயன்படும் காரியங்களில் கவனம் வைத்து தீர்மானத்தை நோக்கி ஓட வேண்டும். அதாவது நமக்கு வந்து என்ன ஒரு தீர்மானத்தை நாம் வந்து வைத்திருக்கிறோமோ, நமக்கு எதெல்லாம் வந்து என்கரேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காரியங்களாக இருக்குமோ அந்த காரியங்களை ஆராய்ந்து அறிந்து அந்த காரியங்களை வைத்துக்கொண்டு நாம் அந்த தீர்மானத்தை நோக்கி ஓட வேண்டும். அதைத்தான் வந்து பவுல் வந்து பதினாலாம் வசனத்திலே குறிப்பிடுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரமழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். அதாவது அந்த அழைப்பு என்ன என்பதை அறிந்து கொண்டு அந்த பந்தய பொருள் என்னவென்றால் நித்திய வாழ்வுதான் வந்து அந்த பந்தய பொருள். அதை வந்து வைத்துக்கொண்டு நான் ஓடுகிறேன் என்று குறிப்பிடுகிறார். அதே போன்றுதான் நாமும் வந்து எதெல்லாம் நமக்கு வந்து ஒரு உந்து சக்தியாக இருக்கிறதோ அவைகளை வைத்துக்கொண்டு தான் நாம் வந்து இந்த தீர்மானங்களை நாம் வந்து செயல்படுத்த வேண்டும். அவ்வாறு செயல்படுத்தும் பொழுது அவைகள் நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். அவைகளை வந்து கம்ப்ளீட் செய்வதற்கு அது வந்து ஒ- ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த வசன பகுதியிலிருந்து நாம் இரண்டாவதாக நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். அதே போன்று இது மூன்றாவதாக நல்ல தீர்மானங்கள் ஆனால் தவறான பழக்க வழக்கங்கள். அப்ப நான் வந்து தீர்மானங்கள் எடுப்போம், ஆனால் நம்மளுடைய பழக்க வழக்கங்களில் எந்த மாற்றமுமே இருக்காது. அதாவது தீர்மானங்கள் நல்ல தீர்மான தீர்மானங்களாக இருந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அது எப்பொழுது பிரயோஜனப்படும் என்றால் நம்மளுடைய பழக்க வழக்கங்களில் மாற்றம் இருந்தால்தான் அந்த தீர்மானங்கள் செயல்படுத்துவதில் அது பிரயோஜனப்படும், செயல்படுத்த முடியும். அந்த ஒரு காரியத்தை நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். பவுலை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் பவுல் வாழ்க்கையிலே அவர் வந்து அநேக கிறிஸ்தவர்களை அவர் வந்து கொலை செய்தார். அந்த அளவிற்கு ஒரு மிக கொடூரமான ஒரு நபராக இருந்த இருந்த அவர் அவர் வந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவுடன் ப பழைய வாழ்க்கையில இருந்த எல்லா விதமான எதெல்லாம் வந்து அவரை வந்து கிறிஸ்துவை நோக்கி முன்னேற விடாமல் தடுக்கக்கூடிய காரியங்கள் எவைகள் இருந்ததோ, எவைகளெல்லாம் வந்து கசப்பான காரியங்கள் இருந்ததோ, அவைகள் எல்லாவற்றையும் அவர் வந்து ஒழித்துவிட்டு அவர் வந்து நல்ல ஒரு தீர்மானத்தை எடுத்தார். தன்னுடைய இலக்கை நோக்கி ஓடினார் என்று பவுல் எழுதுகிறார். அதுபோன்று நாமும் வந்து தவறான பழக்கத்தை வைத்துக்கொண்டு நம்மால் வந்து கண்டிப்பாக நம்மால் வந்து நம்முடைய தீர்மானத்தை நிறைவேற்ற அது முடியாது. அதற்கு ஒரு சரியான உதாரணம் என்னவென்றால், அநேக கிறிஸ்தவர்கள் நாம் வந்து என்ன செய்வோம் என்றால், இப்பொழுது வரக்கூடிய ஒரு ஒரு ஆண்டிலே நாம் வந்து தவறாமல் ஞாயிற்றுக்கிழமை வாரந்தோறும் நாம் சபைக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு குடும்பமோ அல்லது ஒரு தனிநபரோ ஒரு தீர்மானம் எடுப்பார்கள். ஆனால் அந்த தீர்மானத்தை எடுத்து எடுப்பது நல்லதுதான். அந்த தீர்மானம் ரொம்ப மிகவும் நல்ல ஒரு தீர்மானம் தான். ஆனால் அவர்களுடைய பழக்க வழக்கத்தில் மாற்றம் இருக்கிறதா என்றால் கண்டிப்பாக இருக்காது கண்டிப்பாக இருக்காது. காரணம் என்னவென்றால், அவர்கள் சனிக்கிழமை இரவு அவர்கள் ஒரு சினிமாவுக்கு சென்றுவிட்டு இரவு முழுவதும் சினிமா பார்த்துவிட்டு ஒரு மணி ஒரு மணி இரண்டு மணி வரை அவர்கள் வந்து ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு சென்றுவிட்டு காலையிலே கண்டிப்பாக மிக நேரமாக அவர்கள் எழுந்திருந்து அவர்கள் வந்து சபைக்கு செல்வது மிகவும் கடினமான காரியம். எனவே அவர்கள் வந்து தீர்மானம் எடுத்துக்கொண்ட கொண்டவுடன் அந் அந்த தீர்மானத்தை செயல்படுத்துவதற்குண்டான செயல்பாடு நம்ம நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதனால் தவறான பழக்க வழக்கங்களை நாம் வந்து இது விட்டுவிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை செல்வதற்குண்டான ஒரு என்ன ஒரு ஏற்பாடுகளை சனிக்கிழமை இரவே நாம் வந்து முடித்து வைக்க வேண்டும். அவ்வாறு செய்யும்பொழுது நாம் சரியான நேரத்திற்கு நம்மால் வந்து எந்த விதமான தடையில்லாமல் சபைக்கு செல்ல முடியும். அதே போன்று நாம் சபைக்கு செல்ல வேண்டும் என்று நாம் வந்து தீர்மானம் எடுத்துக்கொண்டு நாம் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் நம்மளுடைய நண்பர்கள் ஒரு நண்பர்கள் உறவினர்கள் வீட்டிலே வந்து ஞாயிற்றுக்கிழமை காலை வந்து திருமணம் வைத்திருக்கிறார்கள் என்றால் நாம் வந்து என்ன செய்யக்கூடாது என்றால், நாம் வந்து சபையை நான் வந்து இது விட்டு விட்டு போன்ற நிகழ்ச்சிகளை வந்து கலந்து கொள்ளக்கூடாது என்கின்ற செயல்படுத்த வேண்டும் வேண்டும். அவ்வாறு செயல்படுத்தும் பொழுது நாம் வந்து சரியாக நம்மால் வந்து ஒரு ஆண்டு முழுவதும் நான் வந்து சபைக்கு தவறாமல் செல்வதற்கு அது வந்து உறுதுணையாக இருக்கும். கண்டிப்பாக தேவன் அதிலே வந்து மிகவும் ஒரு மகிமைப்படுவார். தேவன் அதிலே வந்து சந்தோஷப்படுவார். இது போன்ற காரியங்கள் வந்து தேவனுடைய சித்தத்தை அந்த அதாவது நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்களாக அமைகின்றன. அதே போன்று ஒரு வருடம் இது முழுவதும் நான் வந்து வேதாகமத்தை இது படித்து முடிப்பேன் என்கின்ற ஒரு தீர்மானம், அது போன்ற தீர்மானங்கள் எடுப்பது எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் அதற்குண்டான ஒரு நேரத்தை நாம் ஒதுக்குகிறோமா என்பதை நாம் வந்து பார்க்க வேண்டும். நாம் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து அநேக விதமான நல்ல காரியங்களே கூட நம்மளுடைய நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய நல்ல காரியங்களே வந்து இவைகளுக்கு தடைகளாக தடைகளாக அமையும். அதாவது உதாரணத்திற்கு நான் வந்து நன்றாக வேலை செய்கிறேன், பெஸ்ட் எம்ப்ளாயர் என்கின்ற ஒரு அவார்டு நான் வந்து வாங்கி வாங்குகிறேன் என்றால் அதற்காக நான் கடினமாக நான் வந்து உழைக்க வேண்டும். அவர் உழைப்பது வந்து நல்ல ஒரு செயல்தான். ஆனால் அந்த உழைப்பே வந்து நான் வந்து வேதத்தை நான் வந்து தினமும் வாசிக்க வேண்டும் என்கின்ற பழக்கத்திலிருந்து நம்மை வந்து இது வழிவிலகச் செய்துவிடும். எனவே நம்மளுடைய நல்ல செயல்களை வந்து ஒரு சில சமயங்களில் வந்து நம்மளுடைய நாம் நம்முடைய தீர்மானத்திலே வந்து இடையூறாக இருப்பதற்கு அநேக வாய்ப்புகள் இருக்கின்றன. அது நான் வந்து என்னுடைய வாழ்க்கையிலேயும் நான் அதை வந்து பலமுறை அதை நான் வந்து அனுபவித்திருக்கிறேன். எனவே கெட்ட காரியங்கள் தான் வந்து அ தீர்மானத்தை அ இது வழிவிலகிச் செல்கின்றனவா என்று பார்த்தால், நல்ல காரியங்களே கூட இது போன்ற ஒரு ஆவிக்குரிய தீர்மானங்களை அ நாம் வந்து வழிவிலகிச் செல்லும்படி இது போன்ற காரியங்கள் செய்கின்றன. எனவே அதிலே நாம் வந்து மிகவும் கவனமாகவும் நாம் வந்து இருக்க வேண்டும். அதே போன்று சரியான சிந்தனை இருக்க வேண்டும். இது போன்ற காரியங்கள் எல்லாமே, இவை எல்லாவற்றுக்கும் என்ன தேவை என்றால் நம்மளுடைய மனம் வந்து மாற வேண்டும். ஏன் ஏனென்றால் செயல்படுவதற்கு அது முதலில் வந்து மனம் வந்து மாற வேண்டும். அதைத்தான் வந்து நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது வந்து இருதயத்தை நாம் வந்து இது முதலில் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஒரு நீதிமொழிகள் குறிப்பிடுகிறது. எனவே நாம் வந்து தீர்மானத்தோடு சேர்ந்து தவறான பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு நல்ல பழக்க வழக்கங்களோடு நாம் வந்து செல்லும் பொழுதுதான் வந்து நம்மளுடைய தீர்மானங்களை நாம் வந்து நாம் வந்து நிறைவேற்ற வேண்டும். அதைத்தான் வந்து பவுலும் செய்திருக்கிறார். அதே போன்று நான்காவதாக கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்றால், தேவனை சார்ந்த இது முடிவு இல்லாமல் சுய முடிவு எடுப்பது. நாம் வந்து எந்த முடிவு எடுத்தாலும், அது உலக பிரகாரமான முடிவாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய முடிவாக இருந்தாலும் சரி, அதற்குண்டான இது முடிவை, அந்த ஒரு தீர்மானத்தை நாம் வந்து அது முழுமையாக அது முடிப்பதற்கு நமக்கு தேவனுடைய ஒரு உதவி தேவைப்படுகிறது. தேவனிடத்திலிருந்து ஒரு கிருபை மற்றும் ஒரு உதவி இல்லாமல் நம்மால் வந்து எந்த ஒரு தீர்மானத்தையும் அது முழுமையாக அதை வந்து கம்ப்ளீட் செய்ய முடியாது. அது வந்து உலக பிரகாரமான தீர்மானமாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய தீர்மானமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தீர்மானத்திற்கும் கிறிஸ்தவர்களாகிய நாம் வந்து தேவனை இல்லாமல் ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடாது என்பதை நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். அதைத்தான் வந்து இது வேதாகமத்தில் பல இடங்களில் நான் வந்து நான் வந்து படிக்கலாம். அதாவது யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். ஸோ இதைத்தான் வந்து பவுலும் குறிப்பிடுகிறார். அதாவது நாலாம் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே கிறிஸ்து இயேசுவுக்குள் என்று குறிப்பிடுகிறார். இந்த இடத்துல வந்து கிறிஸ்து இயேசுவுக்குள் என்று குறிப்பிடுவதற்கு காரணம் காரணம் இருக்கிறது. அவர் வந்து தானாக தேவன் கொடுத்த அந்த பரமழைப்பை ப பந்தய பொருளாக வைத்து அவர் வந்து செயல், அவர் தானாக ஓடவில்லை, அவர் அவர் வந்து தொடரவில்லை. அவர் வந்து கிறிஸ்துவுக்குள், அதாவது வந்து கிறிஸ்துவனுடைய ஒரு உதவியினுடன் அவர் வந்து என்ன செய்கிறார் என்றால் அந்த பரம இலக்கை நோக்கி செல்கின்றார். அதே போன்றுதான் நாமும், அதே போன்றுதான் நாம் நாம் வந்து தேவனுடைய ஒரு ஒரு உதவி மற்றும் கிருபை இல்லாமல் நம்மால் வந்து எந்தவித காரியத்தையும் செய்ய முடியாது என்பதை இந்த ஒரு இந்த ஒரு வசன பகுதியானது நமக்கு கற்றுத்தருகிறது. அதே போன்று ஐந்தாவதாக, இன்றே நாம் தீர்மானத்தை எடுத்து அதை அதுக்குண்டான செயல்பாட்டை நாம் ஆரம்பிக்க வேண்டும். அதாவது லிவ் இன் பிரசன்ட் என்று என்று குறிப்பிடுவார்கள்.
நாம் வந்து ஒரு காரியத்தை செய்கிறோம் என்பதை ஒரு இது முடிவெடுத்தோம் என்றால் அதை உடனே செய்ய வேண்டும். அந்த காரியத்தை வைத்துக்கொண்டு சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு அதை வந்து எப்பொழுதுமே வந்து தள்ளி போடக்கூடாது. நல்ல காரியங்கள் என்றால் அதை தள்ளி போடாது என்று குறிப்பிடுவார்கள். எனவே ஒரு தீர்மானம், நல்ல ஒரு தீர்மானம், ஆவிக்குரிய தீர்மானம் என்றால் அதை இன்றைக்கே நாம் வந்து செய்ய செய்ய வேண்டும். அதாவது இன்று நாம் எடுக்கும் இது இது முடிவுகள் தான் வந்து நாளைய இது முடிவுகளை அது தீர்மானிக்கிறது. இன்று நாம் வந்து எப்படி வாழ்கிறோமோ அவை தான் அதுதான் வந்து நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு அது அமைகிறது. அதாவது கடந்த கால வாழ்க்கை தான் வந்து நிகழ்காலத்தை அது வந்து இது முடிவு செய்கிறது. ஆனால் நிகழ்காலத்தில் நடைபெறக்கூடிய காரியங்கள் இனிமேல் வரக்கூடிய எதிர்காலத்தை வந்து இது முடிவு செய்கின்றன என்பதை நம்மளுடைய மனதிலே அது வைத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வந்து நம்மளுடைய எதிர்காலத்தை இந்த நிகழ்காலத்தை வைத்து நம்மால் வந்து தீர்மானிக்க முடியும். ஏனென்றால் நாம் வந்து கடந்த கால காரியங்களை வைத்து கொண்டு இருந்தோம் என்றால் கடந்த காலத்தில் எப்படி இருந்தோமோ அப்படித்தான் வந்து இனிமேல் வரக்கூடிய நம்மளுடைய எதிர்காலத்திலேயும் இருப்போம். இப்போ இந்த வசன பகுதியில் சென்று பார்க்கும் பொழுது பவுல் வந்து நிகழ்காலத்திலே கடைபிடிப்பது போல இந்த ஒரு வசன பகுதியை எழுதியிருக்கிறார். நான் வந்து ஓட்டத்தை ஆரம்பிக்க ஆரம்பித்து ஓடிக்கொண்டிருக்கிறேன், ஓடுகிறேன் என்று குறிப்பிடுகிறார். ஓடுகிறேன் என்றால் அது வந்து நிகழ்காலம், நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். அவர் ஓடினேன் என்று குறிப்பிடவில்லை, ஓடப்போகிறேன் என்று குறிப்பிடவில்லை. அந்த பரம இலக்கை நோக்கி ஓடுகிறேன் என்று குறிப்பிடுகிறார். எனவே நாம் வந்து நான் நான் வந்து இன்றைக்கு நாம் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள், இன்றைக்கு நாம் இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய காரியங்கள் தான் வந்து நமக்கு வரக்கூடிய எதிர்கால காரியங்களை அவை வந்து இது முடிவு செய்கின்றன. அந்த எதிர்கால காரியங்களை மாற்றுவதற்கு தேவன் கொடுத்த இந்த காலம்தான் வந்து வரக்கூடிய இந்த ஒரு ஆண்டுகள். எனவே இந்த ஆண்டிலே நாம் நாம் வந்து முக்கியமான ஒரு காரியங்களுக்கு நாம் வந்து முக்கியத்துவம், அதாவது ஆவிக்குரிய காரியங்களுக்கு கிறிஸ்தவர்களாக நாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதாவது ஒரு ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் ரெண்டாம் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே, இப்பொழுதே இதோ இப்பொழுதே அனுக்கிரக நாள், இப்பொழுதே இரட்சணிய நாள் என்று குறிப்பிடுகிறார். அதே போன்று இது புலம்பல், அது மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு அது முடிவில்லை, அவைகள் காலைதோறும் இது புதியவைகள் என்று குறிப்பிடுகிறது. எனவே இது போன்று நாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், இன்றைக்கு நாம் இருக்கக்கூடிய காரியங்களில் நாம் வந்து கவனம் செலுத்த வேண்டும். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனத்திலே, ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறார். இந்த ஒரு வசன பகுதியானது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு இது முன்பாக இது பவுல் எழுதின இந்த ஒரு வசன பகுதிகள். இந்த பூமி உள்ளளவும் இந்த வசன பகுதிகள் சரியாக நமக்கு அவைகள் வந்து பயன்படுகின்றன, எச்சரிக்கையை கொடுக்கின்றன. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அநேக விதமான தீர்மானங்கள் இருக்கலாம். அந்த ஒரு தீர்மானங்களிலே நான் எப்பொழுதுமே வந்து அது முதன்மையாக வைக்கக்கூடிய ஒரு தீர்மானம் என்னவென்றால் ரட்சிப்பு என்பதுதான். அதாவது ரட்சிக்கப்படாதவர்களுக்கு நான் வந்து கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தீர்மானம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இருக்கின்றன. அந்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களில் நாம் வந்து இது முழுமையாக வாழ்வோமா என்பது கேள்விக்குறிதான். கண்டிப்பாக தேவன் நம்ம நம்முடைய வாழ்நாட்கள் எவ்வளவு என்பது நமக்கு தெரியாது. தேவன் கொடுத்த அந்த நாட்களில் முந்நூற்றி அறுபத்தி நாட்களில் நமக்கு வந்து அந்த ரட்சிப்பினுடைய திட்டத்துக்குள் வர வேண்டும். அவ்வாறு ரட்சிப்பின் திட்டத்துக்குள் வந்தீர்கள் என்றால் எவ்வாறு பவுல் வந்து தேவன் கொடுத்த அந்த பந்தய பொருளான நித்திய ஜீவனை வைத்துக்கொண்டு, இலக்காக வைத்துக்கொண்டு அவர் ரட்சிக்கப்பட்டு அவர் அந்த இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தாரோ ஓ ஓடினாரோ அதேபோல் நாமும் வந்து ரட்சிக்கப்பட்டு அந்த ரட்சிப்பின் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த பந்தய பொருளை நம்மளுடைய இலக்காக வைத்துக்கொண்டு நாம் வந்து அந்த நித்திய ஜீவனை நோக்கி ஓட வேண்டும் என்பதுதான் வந்து நாம் இந்த முக்கியமான இந்த ஒரு பகுதியில் கற்றுக்கொள்கிறோம். அப்பொழுது ரட்சிப்பு என்ன என்றால் இது விசுவாசம், அது மற்றும் ஞானஸ்நானம். நமக்கு வந்து விசுவாசமும் வேண்டும். அந்த இது விசுவாசத்தினுடைய செயல்பாடு என்னவென்றால், கீழ்ப்படிதல் என்னவென்றால் ஞானஸ்நானம். அப்பொழுதுதான் வந்து நமக்கு ரட்சிப்பு வரும் என்பதை மார்க் பதினாறு பதினாறுல குறிப்பிடுகிறார். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று குறிப்பிடுகிறது. எனவே தேவனுடைய வசனத்தை கேட்டு வேத வசனங்களை அறிந்து அதன் மூலமாக இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசித்து அவருக்குள் நான் நாம் வந்து ஞானஸ்நானம் பெற்று நாம் வந்து ரட்சிக்கப்படும் பொழுது நமக்கு அந்த தேவன் பவுலுக்கு கொடுத்த அந்த பந்தய பொருளான அந்த ஒரு நித்திய ஜீவனானது நமக்கும் கொடுக்கப்படும். எனவே நம்முடைய வாழ்க்கை இந்த பூமியில் இருக்கும் வரை அந்த பந்தய பொருளை நோக்கி நாம் வந்து ஓட வேண்டும். அவ்வாறு ஓடும் பொழுது நாம் எடுத்த அந்த தீர்மானங்களை சரியாக நம்மால் வந்து நிறைவேற்ற முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே இன்றைக்கு பார்த்த ஏன் வந்து புத்தாண்டு தீர்மானங்கள் பெரும்பாலும் நிறைவேறாமல் போகின்றன என்கின்ற இந்த ஒரு காணொலியிலே நான் வந்து பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து இது வரக்கூடிய இது இது பவுல் அடியார் எழுதின அந்த ஒரு காரியங்களை நாம் வந்து தியானித்தோம். அதிலிருந்து நாம் வந்து ஒரு ஐந்து காரியங்களை நாம் கற்றுக்கொண்டோம். இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் தாங்கள் இந்த புத்தாண்டிலே எடுத்த தீர்மானங்களை சரியாக நிறைவேற்றும்படி தேவன் தாமே இந்த வசனங்களை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.